நூற்றாண்டுகளாக புண்ணியவான்கள் இங்கே விளக்கேற்றலாம் என்று கழுத்தூன் எழுதப்பட்டு அதிலே விளக்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆனால் நான் புண்ணியவான் அங்கே விளக்கேற்ற மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் அடம் இந்த அவையிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம் உங்கள் தீர்ப்புக்கு முன்னால் நீதி ஒருபோதும் தலைவணங்காது என்பதுதான் இந்த அவையிலே இருந்து நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் எல்லா கண்களுக்கும் உச்சி கோவிலில் ஏற்றப்பட்ட தீபம் தெரிகிறது ஆனால் உங்கள் கண்களுக்கு தர்கா மட்டும் தான் தெரிகிறது மக்களுக்கு தேவை பக்தி உங்களின் தேவை பகை இந்த தேசத்தின் பன்மை இந்த அவையிலே கூட எதிரொலிக்க கூடாது என்று நினைக்கிற நீங்கள் தேச தேசபக்தியை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே வந்தே மாதரம் என்ற முழக்கத்திற்கு இம்மி அளவும் குறைந்ததல்ல ஜெய் ஹிந்த் என்ற முழக்கம் ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்திற்கு துளி அளவும் சளைத்ததல்ல என்குனாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம் அடுத்தவர் உதடு என்ன பாடல் பாட வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு எந்த சுதந்திரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வியை இங்கே நாங்கள் கேட்க விரும்புகிறோம் மூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்கள் துப்பாக்கி கொண்டுக்கு நெஞ்சு காட்டியவர்கள் பீரங்கியின் வாயிலில் வைத்து சுட்டு தள்ளப்பட்டவர்கள் குதிரையின் காலடி குளம்பால் எத்தி உதைக்கப்பட்டவர்கள் ஜாலியன் வாலாபாக்கில் பொதுக்கூட்டம் கேட்டவர்கள் சிட்டக்கால் ஆயுத கிடங்கை கொள்ளையடித்தவர்கள் தண்டிக்கு போய் உச்சுக்கா உப்பு காய்ச்சியவர்கள் அதே போல தூத்துக்குடியில இருந்து கப்பல் ஓட்டியவர்கள் என்று ஒவ்வொரு முழக்கத்துக்கும் பின்னால் லட்சக்கணக்கானோர் திரண்டார்கள் அது சரி நீங்கள் எந்த உலக்கத்துக்கு பின்னால் திரண்டீர்கள்

மெட்டமைத்து பாடிய ரவீந்திரநாத் தாகூரே அதற்கு இரண்டு சதாப்தத்துக்கு பின்பு எழுதிய காரே வைரே என்ற தன்னுடைய நாவலில் அந்த பாடல் பற்றி விவாதித்திருக்கிறார் அரசியல் சாசன சபை அந்த பாடலை மிக விரிவாக விவாதித்து இரண்டு சரணங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான்கு சரணங்களை விடுவித்து ஒரு முடிவு செய்தது இவ்வளவுக்கும் பிறகு இந்த அவையில் இந்த பாடலினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டை ஒட்டி விவாதிக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி தரப்பு விரும்பியிருக்கிறது பிரதமர் அவர்களே குறிப்பிட்டதை போல வந்தே மாதரம் என்ற இந்த முழக்கம் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஆன்மாவாக அமைந்தது என்று குறிப்பிட்டார் இம்மி அளவும் குறைந்ததல்ல ஜெய்ஹிந்த் என்ற முழக்கம் ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்திற்கு துளியளவும் சளைத்ததல்ல ஜிந்தாபாத் என்ற முழக்கம் ஒவ்வொரு முழக்கத்திற்கும் பின்னாலும் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள் தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்கள் துப்பாக்கி நெஞ்சு காட்டியவர்கள் பீரங்கியின் வாயிலில் வைத்து சுட்டு தள்ளப்பட்டவர்கள் பொதுக்கூட்டம் கேட்டவர்கள் ஆயுதக்கிடங்கை கொள்ளையடித்தவர்கள் தண்டிக்கு போய் உற்றுக்கா உப்பு காய்ச்சியவர்கள் அதே போல தூத்துக்குடியில இருந்து கப்பல் ஓட்டியவர்கள் என்று ஒவ்வொரு முழக்கத்துக்கும் பின்னால் லட்சக்கணக்கானோர் திரண்டார்கள் அது சரி நீங்கள் எந்த முழக்கத்துக்கு பின்னால் திரண்டீர்கள் இந்த எல்லாம் யாருக்கு எதிராக எழுப்பப்பட்டதோ அவர்களுக்கு பின்னால் நீங்கள் இருந்தீர்கள் தப்பி தவறி விடுதலை போரில் பங்கெடுத்தால் கூட தவறி பங்கெடுத்து விட்டேன் என்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விட்டு வெளியில் வந்தீர்கள் இந்த முழக்கத்தை கடந்த காலங்களில் ஏந்தியவர்கள் எல்லாம் எழுதியவர்கள் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் ஆனால் அதற்கு எதிர்த்து இருந்து விட்டு நீங்கள் விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுதுதான் உங்களது அரசியல் பட்டவர்த்தனமாக இந்த தேசத்துக்கு முன்னால் விவாதிக்க வேண்டிய நேரம் இது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த தேசத்தினுடைய பன்மை தன்மை அதனால் தான் ஈஸ்வர அல்லா தேவேனாம் நாம் என்ற முழக்கம் வந்தே வந்தேபம் என்பதை விட மேலே எழுந்து வந்தது என்றைக்காவது உங்கள் உதட்டில் ஈஸ்வரம் என்று நீங்கள் சொல்லி பதில் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் உங்களது மாநில அரசுகள் சுற்றறிக்கை அனுப்புகிறார்கள் வந்தே பாடலின் ஆறு சரணங்களையும் பாட வேண்டும் என்று மகாராஷ்டிர மாநில அரசு சுற்றறிக்கை அனுப்புகிறது அடுத்தவர் உதடு என்ன பாடல் பாட வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு எந்த சுதந்திரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வியை இங்கே நாங்கள் கேட்க விரும்புகிறோம் காயங்கள் ஆற்றப்பட வேண்டும் ஆனால் காயங்களை கிளறுவதுதான் உங்களுக்கு லாபம் தருகிறது என்பதால் நீங்கள் காயங்களை கிளறிக்கொண்டே கொண்டே இருக்கிறீர்கள் இதோ இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இந்த கட்டிடத்திற்குள்ளே பனிரெண்டு திருவுருவச் சிலைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் யாருடைய சிலைகள் தெரியுமா சிவன் விஷ்ணு பிரம்மா துர்கா மிதுனா மஞ்சுஸ்ரீ யோகினி லிங்கேஸ்வர் என்ற பனிரெண்டு திருவுருவச் சிலைகளை வைத்திருக்கிறீர்கள் ஏன் கிறிஸ்துவம் சார்ந்த திருவுருவ சிலை ஒன்று கூட உங்களுக்கு கிடைக்கவில்லையா திருக்குறானினுடைய திருவுருவ அடையாளம் ஒன்று கூட கிடைக்கவில்லையா இந்த தேசத்தின் பன்மை தன்மை இந்த அவையிலே கூட எதிரொலிக்க கூடாது என்று நினைக்கிற நீங்கள் தேசபக்தியை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே பன்மை தன்மைதான் இந்த வரலாறு இங்கிருந்து இங்கு மட்டுமல்ல உங்களின் இந்த வரலாறு தான் இங்கே இருந்து திருப்பரங்குன்றம் வரை நீளுகிறது எல்லாரின் கண்களுக்கும் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்பட்ட தீபம் தெரிகிறது ஆனால் உங்கள் கண்களுக்கு தர்கா மட்டும்தான் தெரிகிறது மக்களுக்கு தேவை பக்தி உங்களின் தேவை பகை எல்லோருக்கும் தேவை ஆன்மீகம் ஆனால் உங்களுக்கு தேவை கலவரம் நண்பர்களே பக்கிம் சந்திரனுடைய இந்த கவிதையை நாவலை பற்றி பேசுகிற பொழுது கவியரசு கண்ணதாசன் சொன்ன ஒரு கதையை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே இருந்த ஒரு சுவர் இடிந்து விழுந்து விட்டது அந்த சுவரை நீ கட்ட வேண்டும் நான் கட்ட வேண்டும் என்று இரண்டு தரப்புகளும் போரிட்டு விட்டு கடைசியில் சொர்க்கத்தின் தரப்பில் இருந்தவர்கள் சொன்னார்களாம் நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் என்று உடனே நரகத்தின் தரப்பில் இருந்தவர்கள் சொன்னார்களாம் நீ வழக்கு தொடுத்தால் உன்னால் வெற்றி பெற முடியாது ஏனென்றால் தீர்ப்பு சொல்ல வேண்டியவர் எங்களின் பக்கம் இருக்கிறார் என்று சொன்னார்களாம் இது தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு ரொம்ப பொருந்தும் மதுரைக்கு மிக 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 பொருந்தும் நூற்றாண்டுகளாக புண்ணியவான்கள் இங்கே விளக்கேற்றலாம் என்று கழுத்தூன் எழுதப்பட்டு அதிலே விளக்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆனால் நான் புண்ணியவான் அல்ல அங்கே விளக்கேற்ற மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் அடம் பிடிக்கிறார் இந்த அவையிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம் உங்கள் தீர்ப்புக்கு முன்னால் நீதி ஒருபோதும் தலைவணங்காது என்பதுதான் இந்த அவையிலே இருந்து நாங்கள் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்தே மாதரம் பாடலினுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு என்ற ஆதாரத்தை எங்கிருந்து நீங்கள் எடுத்தீர்கள் என்று தெரியவில்லை அந்த பாடலின் ரெண்டு சரணம் முதலிலே எழுதப்பட்டது நாலு சரணம் பின்னால் அனந்த அனந்த நாவலிலே எழுதப்பட்டது சரியான எழுதப்பட்ட ஆண்டு இல்லை ஆனால் உங்களுக்கு தேவை இருக்கிறது அந்த தேவை இருக்கின்ற தேர்தல் மேற்கு வங்காளத்தினுடைய தேர்தல் உங்களுக்கு தேவை இருக்கிறது காலமெல்லாம் உங்களின் தேவை தேர்தலாக இருக்கிறது நாட்டின் தேவை வேறொன்று நான்கு தொழிலாளர் நல சட்டங்களால் கோடிக்கணக்கான தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கிறான் அதை பற்றி இந்த அவைகளை பாதிக்க நீங்கள் தயாராக இல்லை ஒட்டுமொத்தமாக விமான போக்குவரத்தை சம்பித்து போயிருக்கிறது அதை பற்றி நீங்கள் சொல்ல தயாராக இல்லை காற்று மாசா டெல்லி சம்பித்து போயிருக்கிறது அதை பற்றி பேச நீங்கள் தயாராக இல்லை இறுதியாக நிறைவாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை நினைவூட்டினார் சுப்பிரமணிய பாரதி தான் வந்தே மாதிரம் பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டு தமிழிலே மொழிபெயர்த்தார் பிரதமர் அவர்கள் நினைவூட்டி தான் நான் சொல்கிறேன் பாரதியினுடைய அருமையான வாசகம் தாயை கொல்லும் பஞ்சத்தை தடுக்க முயற்சிகிறார் வாயை திறந்தே சும்மா வந்தே மாதிரம் என்பார் என்று சொன்னார் அது பாரதி உங்களுக்கு சொன்னது என்று சொல்லி முடிக்கிறேன் வணக்கம்